ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM textile தான் உங்களுக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே இந்த வீடியோ நம்ம போட்டு இருந்திருப்போம். அதே மட்டும் இல்லாமல் நம்ம KM textile எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavanக்கு அப்படி எதிர்போற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்கு. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் நீங்கள் சாரி எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ பட்டு சேலை தாங்க பார்க்க போறோம். ஸோ பட்டு ரேங்கல் பட்டுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு with blouse without blouse so எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம KM textile. அதில் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டு ஒர்க்கு ப்ளவுஸோட உங்களுக்கு பட்டு சேலை கொடுத்துருக்கோம். ஸோ சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாஃப்டாக. ஸோ இது பாருங்க, மாடல் பாருங்க. மேக்கான்னு சொல்லி ஒரு சாரி கம்பெனியில் பட்டு சேலை கொடுத்துருக்கோம் பாருங்க.
இப்போ இதில் வெளியே எடுத்து பார்க்கலாமா?
ஸோ ஓன் பண்ணி காமிச்சிருவாங்க எப்படி இருக்கு பாருங்க.
இங்கே வச்சு
ஸோ இது பாருங்க எவ்வளோ சூப்பராக. இதுதான் ப்ளவுஸு ஒரு மீட்டரோட.
மாங்காய் ஆறு மாதிரி இருக்கு.
ஸோ ஜாஸ்மின் துணியிலே வந்துடுது உங்களுக்கு.
இப்போ ஜாஸ்மின் துணியில் ஆர்ட்டு, இது ஒர்க்கு ப்ளவுஸ் செம்மையாக இருக்குது, ரொம்ப கிராண்டாக இருக்குது.
ஆமாம், ஒர்க் ப்ளவுஸோட வந்துடுது. ஆமாம், டிஷ்யூ மெட்டீரியலே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு வந்துடும், உங்களுக்கு கைக்கு வந்துடும் அது. ஸோ இது வந்து சாரி.
இது எவ்வளவு?
இது பாருங்க, கேட்லாக் தான் மாடல். இந்த மாடலாக வரும் அப்படியே.
ஓகே, எவ்வளோ வருது? 500 ரூபா வருமா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 500 ரூபா வராது, 900 ரூபா 1000 ரூபா வரும் உங்களுக்கு.
அப்படியா?
ஸோ அந்த ரேட்டில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ பாரு, டபுள் பார்டர் காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க.
எவ்வளோ? 690.
ஆமாம், இது வெறும் 690 ரூபா இது ரேட்டு. ஸோ இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 900 1000 ரூபாய்க்குலாம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ரூபாக்குள்ளே தான் வந்துருக்கு, 690 ரூபா தான்.
இது பாருங்க, இதுவும் அதே போல தான், செம்ம கிராண்டா இருக்கு.
ஆமாம், துணி சூப்பராக இருக்குது, அது கிராண்டாக வந்துடும்.
இது செம்ம ஒர்க் ப்ளவுஸ் இது.
ஸோ அதான் நீங்கள் நேரில் வாங்க, கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம்.
ஓகே, சாரி வந்து இப்படி இருக்கும்.
ஆமாம்
வாவ், ப்ளூ எல்லாமே 700 800 அந்த ரேஞ்சு.
ஆமாம், எல்லாமே 700 ரேஞ்சு தான். ஸோ இது பாருங்க, இது டிசைன் நம்பர் வந்து 9069. ஸோ இது மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. டபுள் கார்டு இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லுங்க. நடுவில் காப்பர் இதில் கொடுத்து இங்கே ஒரு மாடலு. இது வந்து உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது சில்வர் டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. அது மட்டும் கீழே பார்டரு இந்த மாதிரி நம்ம பார்த்தது எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட 4 இதே இந்த இதில் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு சாரிக்குள்ளேயே 4 இதையுமே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது ஃபுல்லாமே மாங்காய் டிசைன்ல செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
நிறைய வந்து யோசிச்சிருக்காங்க எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்கு, ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொன்று.
நிறைய எவ்வளோ. ஸோ அதான் ஒரு சாரியில வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு. ஸோ எல்லாமே ஒரே சாரியில எல்லாமே வந்துருது. ஸோ இது கலெக்ஷன் ஃபுல்லாக வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாம நம்ம km textile உடனே வந்து பாருங்க. ஸோ கலெக்ஷன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
இல்லை 500 to 1000 அந்த ரேஞ்சு.
ஆமாம், எல்லாமே அந்த ரேஞ்சு. ஸோ அதுக்குள்ளதான் இருக்குது எல்லாமே.
ஓகே, அதே வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன். இது ஃபுல்லாக கல் இருக்கு.
ஆமாம்.
கல் ஒர்க்கு உள்ளதும் இருக்கு. பெரிய கல் ஒர்க்கு. இது என்னது?
ஸோ இதை பாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நம்ம காமிச்சிருப்போம். ஸோ இது மட்டும் இல்லைங்க, கலெக்ஷன் இன்னும் நிறையா இருக்குங்க. இதெல்லாம் இது என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு பங்கு, இது ஒரு பாதின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது மாடலே கிடையாது, கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம km textile saree எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 10-15 ரூபாய்க்கு மேலே இருக்குங்க. ஸோ எல்லாமே உங்களுக்காக தான். நீங்கள் நம்ம km textile உடனே வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு செம்மையாக அந்த தீபாவளியை வேற லெவலாக கொண்டாடுங்க, சேஃப் அண்ட் செக்யூராக. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.